ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு ஒரு ஹெல்தியான ஹெல்த் ட்ரிங்க் தான் பார்க்க போறோம். ragi kanji எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. இந்த ragi kanjiல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு, நிறைய ஃபைபர், நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்கு. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பா செஞ்சு குடிங்க. நம்ம ragi malt குடிப்போம் இல்லையா, அதே டேஸ்ட்ல இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ரெண்டு டம்ளர், அதாவது ரெண்டு கப் வந்து கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அதாவது நூறு கிராம் அளவு. ஸோ ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா நம்ம வந்து கரைச்சிக்கலாம். இதை நல்லா நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. ஒரு கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கட்டி இல்லாமல் கரைக்கணும். அப்போதான் அது வேகிறப்ப வந்து நல்லா ஈவனாக வேகும். இது நல்லா கரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்ல பாத்திரம் வச்சுக்கலாம். நல்லா பெரிய பாத்திரமா வச்சுக்கோங்க. அப்போதான் வேகிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஆறு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ரெண்டு கப் மாவு எடுத்துருக்கிறதுனால ஆறு கப் தண்ணி ஊற்றுறோம். நீங்கள் ஒரு கப் மாவு எடுத்தீங்கன்னா மூணு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்க கேழ்வரகு மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா நம்ம வந்து கிண்டணும். நம்ம கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டணும். இல்லைன்னா வந்து அந்த கட்டி ஆயிடும், மாவெல்லாம் அங்கங்கே கட்டி பிடிச்சிக்கும். ஸோ இந்த மாதிரி கிண்டிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அது நல்லா வேக ஆரம்பிச்சிரும். இது நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகணும். இது நல்லா வேக வச்சு குடிக்கணும், இல்லைன்னா வந்து வயிறு வலிக்கும். அதனால நல்லா வேக வச்சுட்டு அப்புறமா குடிங்க. நல்லா இருபது நிமிஷம் வேக விடுங்க. பாருங்க, இப்ப நல்லா வெந்துருச்சு, கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ஸ்வீட்னஸ்க்காக இதுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் வந்து நூத்தி ஐம்பது கிராம் வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை கரையிற வரைக்கும் இதை நல்லா நம்ம வந்து அப்படி கிண்டி விடலாம்.
சர்க்கரை நல்லா கரையட்டும். நம்ம வாசனைக்காக ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டா ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கோங்க கடைசியா, இல்லைன்னா அப்படியே கூட குடிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் பால் ஊற்றி கொடுத்தா நல்லா டேஸ்டா இருக்கும். ஸோ அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போதான் இனிப்பு டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பர் அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ragi kanji வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.